பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கு கூடிக்கிறது ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். நாங்கள் சில தெளிவுகளை பெற்று நாங்கள் ஒன்றுபட்டு வாழ்கிறது. நாங்கள் எங்களுக்குள்ளுக்குள்ளுக்கு பிரிஞ்சு, நாங்கள் எங்களோட ஒற்றுமையை குலைச்சி நாங்கள் பலவீனப்படுறது எங்களோட நோக்கம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முழு உலகத்துக்கும் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டாங்க. இலங்கைக்கு மட்டுமல்ல, அக்குரணைக்கு மட்டுமல்ல. இந்த வகையில் பார்ப்போம். இதை இன்றைக்கு முழு உலகத்தில் இன்றைக்கு உலகம் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டதாக மாறிக்குது. முந்தைய ஒரு குடும்பமாக தனிப்பட்ட இருந்தது, இன்று முழு உலகமும் ஒரு தனி இதாக மாற்றப்பட்டிருக்குது. சஹாபாக்கள், தாபியன்கள் அந்த தீனை எடுத்து செல்றதுக்காக பல பிரயாணங்கள் மேற்கொண்டாங்க உலகத்தில் வெவ்வேறு பகுதிகளுக்கு. இன்று உலகம் அப்படி அல்ல, சுருக்கப்பட்டிருக்குது. ஒரு நிமிஷத்தில் வேறு வேறு பகுதிகளில் வேறு வேறு முறைகளில் இலகுவாக நாங்கள் ஒருத்தர் ஒருத்தரோட சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். இந்த காலத்துடைய தாவா, இந்த முழு உலகத்துக்கும் ரஹ்மத்தாக இறக்கப்பட்ட அந்த இஸ்லாம் முழு உலகம் மனித சமுதாயத்துக்கும் கொண்டு போகணும். அதுக்கு ஒரு முக்கியமான எங்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பகுதி தான் நாங்கள் மற்ற மக்களையும் அவங்களோட கருத்துக்களையும் அவங்களோட மனநிலையையும் புரிஞ்சு கொள்ளணும். அதில் ஒரு பகுதி தான் இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரையிலையும் கூட முஸ்லீம்கள் சிதறி ஒவ்வொரு வகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு இலங்கையில் எல்லா பகுதிகளிலும், கண்டி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டா ஏறக்குறைய 14.3%, அதே மாதிரி கிழக்கு மாகாணங்களில் 43%, ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு வகையில் சிதறி அந்நிய மதத்தோடு நாங்கள் சேர்ந்து வாழ்ந்து போகிறோம். இந்த பின்னணியில் இந்த தூதை கொடுக்கறது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பொண்டு இருக்குது. அந்த நேரத்தில் தூதை கொடுக்க செல்ல ஒன்று நாங்கள் எங்களுக்கு இடையில இணைப்பை நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொள்ளணும். அதே நேரத்தில் மற்ற சமூகத்தோடையும் அவங்கள கண்ணியமான முறையில் அவங்கள அணுகிற பண்பு எங்கள்கிட்ட வர ஓணும். நாங்கள் இலங்கைக்கு முஸ்லீம்கள் வந்த வரலாற்றை பார்த்தால் 7ஆம் நூற்றாண்டில் இலங்கைக்கு ஒவ்வொரு பகுதிகளிலிருந்து முஸ்லீம்கள் வந்தாங்க. அரபு நாடுகளில் வந்தாங்க, பிறகு மலேசியா போன்ற நாடுகளில் வந்தாங்க, அது பிற்காலங்களில் இந்தியா போன்ற பகுதியில் வந்தாங்க, சில பேர்கள் வந்து ஈஜிப்ட் போன்ற நாடுகளும் வந்து இலங்கைக்கு வந்த ஆரம்ப நோக்கங்கள் வியாபார நோக்கங்களாக இருந்தது முஸ்லீம்கள்.
வந்து ஏதோ ஒரு காரணத்தில் நாங்கள் இந்த இலங்கைக்கு பிற நாடுகளில் வந்திருந்தாலும் இந்த நாட்டு வாசிகளை திருமணம் முடித்து இந்த நாட்டு வாசிகளாக நாங்கள் வாழ்ந்துன்னு போகிறோம். நாங்கள் இது எங்களோட நாடு தான், நாங்கள் வேறொரு நாட்டிலிருந்து வந்தாக்கள் அல்ல. இது இந்த நாடு எங்களுக்கு சொந்தமானது. இந்த நாட்டில் எங்களுக்கும் சில உரிமைகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. இந்த நாடு எங்களுடைய ஒரு வீட்டில் நாங்கள் ஒரு குடும்பத்தில் நாங்கள் ஒரு பங்காளியாக இருந்தோம்னு சொன்னால், அதே போல் குடும்பத்தை நாங்கள் முன்னேற்றுறதுக்கும் எங்களுக்கு சில கடமைகளும் தேவைகளும் இருக்கும். இதே போல் இந்த நாட்டில் மக்கள் வகையில் எங்களுக்கும் சில கடமைகளும் இருக்குது. இதே நேரத்தில் நாங்கள் பார்த்துக்கொள்ளணும், உலக ரீதியாக பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு வருது. ஒன்று போக்குவரத்து விஷயங்களை பார்த்தோம் சொன்னால், ஆதி காலத்தில் ஒரு முறை இந்த நாட்டுக்கு நாடு வித்தியாசங்கள் இருந்தது. இதே மாதிரி போக்குவரத்து துறைகளில் பல மாற்றங்கள். சில இந்த இலங்கையில் மாட்டில் போனாங்கன்னு சொன்னால் இன்னொரு நாட்டில் ஒட்டகத்தில் போவாங்க. இதே மாதிரிக்கு கழுதையில் போவாங்க இன்னொரு நாட்டில். அதே மாதிரி காலத்துக்கேற்ப இந்த நவீன வளர்ச்சிகள், நவீன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சுது. இன்றைக்குள்ள போக்குவரத்து மாற்றம். இதே போல உணவு வகைகளில் மாற்றங்கள் ஏற்படப்பட்டது. ஆதிகால உணவு முறைகள், இன்றைய கால உணவு பழக்க வழக்கங்கள். ஆதிகால முறையில் ஆக்கள், தூதுகள், விஷயங்களை மற்றவர்கள் சொன்ன முறைகள், இந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட முறைகள். ரைட். இந்த அடிப்படையில் உலகத்தில் ஒவ்வொரு துறையிலையும் மாற்றங்கள் வாரது போல சிந்தனை பகுதிகளிலும் சிந்திக்கிற முறையிலையும் சில மாற்றங்கள் வர தொடங்குச்சு. அதான் கடந்த இந்த புதிய நூற்றாண்டில் 2021 செஞ்சுரி, இந்த புதிய இந்த நூற்றாண்டில் உலகளாவிய உள்ள அனைத்து நாடுகளும், அதாவது 191 நாடுகள் இணைஞ்சு சில இலக்குகளை அடைஞ்சாங்க. இலக்குகளை, அதாவது மிலனியம் கோல்ஸ் சொல்லிட்டு சில இதுகளை கொண்டு வந்தாங்க. அதில் முக்கியமாக 8 விஷயங்கள் எடுத்துக்கொண்டாங்க. 2915 வரங்காட்டியும் நாங்கள் உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சில விஷயங்களை செய்வோம். அதாவது உலக மக்கள் ஆக்களோட போக்குவரத்தில் வித்தியாசமாயிடுச்சு, சாப்பாட்டு முறைகளை வித்தியாசமாயிடுச்சு, தொழில் ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிற முறைகளை வித்தியாசமாக இருந்தது. இதே போல் சிந்தனைகளே மாற்றங்கள் வர தொடங்கிச்சு. உலகத்தில் மக்கள் நாங்கள் யோசிச்சாங்க, உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க, யுனைடெட் நேஷன்ஸ் யோசிச்சாங்க, நாங்கள் உலக மக்கள் நாங்கள் எல்லாம் இருந்து ஒரு வகையில் சிந்திக்கணும், நாங்கள் ஒன்றாக இருந்து முழு உலகமுமே சேர்ந்து ஒன்றாக போகணும்னு சொல்கிற சில விஷயங்களை அடிப்படையில் சில திட்டங்களை வகித்தாங்க. அதில் தான் சொல்லுவோம் 2000 ஆண்டு சொன்னால் மிலனியம் கோல்ஸ் சொல்லிட்டு 8 சில திட்டங்களை கொண்டாங்க. பவர்ட்டி முதலாவது விஷயத்தை சொன்னாங்க, வறுமை சொல்றது இல்லாமல் ஆக்கணும். வறுமையில் சில உலகத்தில் பெரிய ஒரு பகுதி, அதாவது சவுத் ஏசியா, ஏசியன் கண்ட்ரீஸ், அதே மாதிரி ஆப்பிரிக்கா கண்டங்களில் மிக கடுமையான வறுமையில் ஒரு பெரிய ஒரு கூட்டம் வாழுது. அவங்களோட வறுமைகள் இல்லாமல் ஆக்கப்படணும். சில உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து அதுக்குள்ள சில திட்டங்கள். அதே மாதிரி மக்களுக்கு வந்து மக்களுக்கு இடையில சமத்துவம், ஒரே ஒருத்தர் மட்டங்கள் எல்லா மனிதர் ஒரே முறையில் மதிக்கப்படணும். அதே போல் பிள்ளைகள் குழந்தை இறப்பு வீதங்களை குறைக்கணும், தாய்மார்களுக்கு சிறந்த சேவைகள் அளிக்கணும். இப்படி 8 விஷயங்கள் எடுத்து நேரங்கள் சுருக்கமாகிறதால முடிக்க நான் மிக அவசரமாக சில விஷயங்களை சொல்லி முடிக்கிறேன். சில விஷயங்கள் அடிப்படையில் சில விஷயங்கள் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து 191 நாடுகளும் அதே நேரத்தில் 1000க்கும் மேற்பட்ட நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து சில திட்டங்களை வகுத்து அதுக்கான முறையில் பணங்களை செலவழித்து சில திட்டங்களை உலகம் சேர்ந்து கொண்டு நடத்தி கொண்டு போகுது. இந்த வகையில் இலங்கை வந்து சில பாரிய முன்னேற்றங்களை அந்த இலக்குகளை அடையிறதில் இலங்கை மிக பாரிய முன்னேற்றங்களை அடைஞ்சுது. அதாவது வந்து குறிப்பாக மலேரியா, அதுலேருந்து மலேரியா இல்லாமல் சொல்றது. முந்தைய ஒரு காலத்தில் இலங்கைக்கு வரேன்னு சொன்னால் மற்ற நாடுகளை சொல்லுவாங்க, இலங்கைக்கு போகிறேன்னு சொன்னால் நீங்கள் மலேரியா குளிசையை குடிச்சிட்டு போங்க, சரியான கவனம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இலங்கையில் இப்போ மலேரியா இல்லைன்னு சொல்கிறதுல உலக நாடுகள் சர்டிஃபைட் கொடுத்தாச்சு, இலங்கை பயம் இல்லாமல் போகலாம். இதே மாதிரி இலங்கை வந்து அந்த சுகாதார அந்த அந்த 8 கோல்ஸில் சில முக்கியமான படிக்கட்டங்கள் அடைஞ்சுது. அதே மாதிரி ருபெல்லான்னு சொல்கிறது வந்து இப்போ இலங்கையில் இல்லாமக்கப்பட்டது, ஒழிக்கப்பட்டது ஒன்று சொல்கிறது, இரேடிகேட்டட் சொல்கிற ஒரு கட்டத்துக்கு இலங்கை வந்திருக்கு. இது மாதிரி பல முன்னேற்றங்கள் அந்த உலக எட்டு கொள்கைகளும் இலங்கை ஒரு முன்னேற்றமான நிலைமைக்கு இலங்கை போயிடுச்சு. இது வந்து இலங்கைக்கு கொடுக்கக்கூடிய இலங்கை அடைஞ்சு கொண்ட உலக நாடுகள் மத்தியில் அடைஞ்சு கொண்ட ஒரு பெரிய ஒரு பெருமை, அந்த ஒரு உயர்ந்த இலக்கை இலங்கை அடையக்கூடிய ஒரு நிலைமை போச்சு. அதே மாதிரி மனிதன் வாழ்க்கை காலம் 1940 50 60 வருஷமாக இருந்து இப்போ வாழ்க்கை காலம் வந்து 70 வருஷமாக கூடிக்குது கிட்டத்தட்ட. இது மாதிரி 73 வருஷமாக இன்றைக்குள்ள மாற்றங்கள். அது மட்டுமல்ல, டாக்டர் ஃபைசல் சொன்னது போல இந்த இலங்கை சுற்றியுள்ள மற்ற பகுதிகளில் உள்ள இலங்கை சுற்றியுள்ள ஏனைய நாடுகளை விட இலங்கை வந்து சுகாதாரத்துக்காக பெருந்தொகை சல்லிய பணத்தை செலவழிக்கிற ஒரு நாடாகவும் இருக்குது. இதுக்கு அடுத்து 2015 2016ஆம் ஆண்டில் இலங்கை செஞ்சது. இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போச்சு. இலங்கை வந்து ஒரு உயர்ந்த உலக நாடுகள் மத்தியில் சுகாதாரத்துறையில் மிக விருத்தி அடைஞ்ச ஒரு நாட்டில் நிலைமைக்கு அடைஞ்சது பிறகு இலங்கை ஒரு 2016இல் இன்னொரு இதுக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டத்துக்கு வருது. இன்னும் அது இன்னும் நாங்கள் கூட்டுவோம், ஆக்களை வறுமையை குறைக்கிறதுக்கு, தொழில் வாய்ப்புகளை கூட்டுறதுக்கு இப்படியான திட்டங்களை வகுப்போம். நோய்களை குறைக்கிறதுக்கு, மக்களோட நலங்களை கூட்டுறதுக்காகன்னு சொல்லிட்டு உலக நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து தனியார் நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து சில இதுகளை சில திட்டங்களை வகிச்சுது. ரைட், நாங்கள் பார்ப்போம். இந்த திட்டங்கள் வகையில் இலங்கை நாட்டுக்கு நாங்கள் வந்த இலங்கை வாசம் செல்கிற வகையில் இலங்கை மக்களுக்கு எங்களால் முஸ்லீம்கள் செல்கிற வகையில் நாங்கள் எவ்வகையான பங்களிப்பை கொடுக்குறோம். நாங்கள் ஆரம்பத்தில் பிஸ்னஸ் கமிட்டியாக வந்து கேளும், பிஸ்னஸுக்காக அல்லது வியாபார நோக்கமாக வந்தாலும் இந்த பின்னணியில் நாங்கள் முஸ்லீம்கள் எந்த வகையான இந்த நாட்டு பிரஜைகள் வகையில் எவ்வாறான பங்களிப்பை கொடுக்குறோம். நான் சொல்லிக்கொண்டு வந்த இதுவரை பாரதி வந்து உலகத்தில் பல வகையான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்குது.
நபீர தூது வந்து எங்கள் இலங்கைக்கோ அக்குரணைக்கோ மட்டுமல்ல, முழு உலகத்துக்கும் உள்ள தூது. இன்றைக்கு அதுக்குள்ள வசதி வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஒன்றோடு ஒன்று இணைந்து வாழறதுக்குள்ள சம்பந்தம் முழு உலகம் ஒருத்தர் ஒருத்தரோடு இணைக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் இலங்கையில் நாங்கள் வந்து முஸ்லீம்களாக நாங்கள் வாழ்றது, இந்த நாட்டுக்கு நாங்கள் இலங்கை பிரஜைகளாக இருக்கிற நாங்கள் இலங்கை நாட்டுக்கு நாங்கள் எங்களோட பங்களிப்பு என்ன? ரைட், பார்ப்போம். இந்த 8 கோல்ஸ் அந்த இதில் போகுது இல்லையா? அடுத்த ஸ்லைட் போகுது. ரைட், நாங்கள் கல்வித்துறை எடுத்தோம் சொன்னால் கல்வித்துறையில் ஏதாவது பங்களிப்பு கொடுத்திருக்கிறோமா? நாட்டில் எடுத்தோம் சொன்னால் பெரும்பகுதியான வைத்தியத்துறை, அப்படியான சிறந்த வைத்தியத்துறைகளை கல்வித்துறை எடுத்தோம் சொன்னால் நாங்கள் எங்களோட பங்களிப்புகள் மிக குறைவாயிருக்குது. குறிப்பிட்ட மாற்று மதங்களை விட எங்களோட கல்வித்துறையில் எங்களோட நாங்கள் இந்த நாட்டுக்கு கொடுக்குற பங்களிப்பு மிக குறைச்சல். அதே மாதிரி விவசாயத்துறையை எடுத்துக்கொண்டு சொன்னால் அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் விவசாயத்துறைக்கு எடுத்தால் நாங்கள் எங்களுக்கு கொடுக்குற பங்களிப்புகள் எங்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நாட்டு மக்களுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற பங்களிப்புகள் குறைச்சல். அரசு வேலை வாய்ப்புகள் எடுத்தால் அந்த நாங்கள் மற்ற அரசு துறையில் மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிற துறைகள் எடுத்தால் அதுலேயும் குறைச்சல். அதே நேரத்தில் அரசு துறைகளில் நாங்கள் வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்வது அதுக்கும் எங்களிடத்துல பங்களிப்புகள் மிக குறைச்சலாய்க்குது. அது மட்டுமல்ல, நாங்கள் இன்னொரு வகையில் முன்னேறுகிறோம். ஒன்று வந்து கடந்த வருஷம் ஜனவரி 2018லேருந்து ஜூன் 2018 வரங்காட்டியும் எடுத்த சில கணக்கெடுப்புகளில் குற்றச்செயல்கள் நாட்டுக்கு ஆரோக்கியமான பங்களிப்பை நாங்கள் கொடுத்துக்கிறோமா அல்லது கடத்தல் சம்பந்தமான குற்றச்செயல்கள் எடுத்தோம் சொன்னால் அதில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை மட்டும் எடுத்தது 50 வீதமான 7 வீதமான முஸ்லீம்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அகார் வுட்னு சொல்லி 70%, சிகரெட் கடத்தல்கள் எடுத்தோம்னா 60%, நாணயம் கடத்தல் எடுத்துன்னு சொன்னால் கட்டுநாயக்க 40%, மாணிக்க கடத்தல் 40%, தங்க கடத்தல் 61%. இதில் வந்து கடத்தக்கூடிய ஆட்கள் வந்து பெரும்பான்மையான ஆட்கள் வந்து முஸ்லீம்கள்னு சொல்லிட்டு தன்னை அடையாளப்படுத்தப்பட்டவர்கள். போதைப்பொருள் கடத்தல் எடுத்தால் 33%. ஆகவே நாங்கள் பார்க்கணும். இப்போ இதில் நாங்கள் இதை காட்டுறது என்னன்னு சொன்னால், இந்த நாடு வந்து நாங்கள் ஒன்றாக சேர்ந்து போட செல்ல எங்கள்கிட்டையும் சில மாற்றங்கள்லாம் ஏற்படுத்திக் கொள்ளணும். ஒன்றாவது வந்து நாங்கள் செய்ய வேண்டிய வந்து நாட்டில் நாங்கள் இந்த இருக்கையை ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நாங்கள் ஒன்று ஆரோக்கியமாக இந்த நாட்டுக்கு இந்த முஸ்லீம் சொல்கிற வகையில் இந்த தாவாவை எடுத்து செல்லணும்னு சொன்னால் முதலாவது விஷயம் வந்து நாங்கள் நாட்டுக்கு எங்களுக்கு ஒரு கண்ணியம் ஒன்று கொடுக்கணும், இது எங்களோட நாடுன்னு சொல்கிற வகையில். ரெண்டாவது, நாட்டில் உள்ள கொள்கைகளை நாங்கள் மதிக்கணும். ரெண்டாவது விஷயம், இந்த நாட்டோட எங்களோட சகவாழ்வோட இன்னொன்று எங்களோட சேர்ந்து வாழ்கிற மற்ற மக்களோட நம்பிக்கைக்கு மதிக்கணும். ரெண்டாவது, நாட்டில் உள்ள சில பொது கொள்கைகளுக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்க தொடங்குவோம்.
அடுத்து வந்து இந்த நாடு எங்கட நாடு, ஏண்ட நாடுன்னு சொல்கிற உணர்வை நாங்கள் வளர்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி இந்த நாட்டில் வளர்ச்சிக்கு நாங்கள் பங்களிக்கணும். ரைட். இதில் வச்சு நாட்டில் பொது கொள்கைகள், அதாவது ஹெல்த் பாலிசிஸ் சொல்லிக்கணும், அதுகளை நாங்கள் கண்ணியப்படுத்த பழகணும். சில நாட்டில் மக்களோட நலவுக்காக சில கொள்கைகளை கொண்டு வாங்க. அதாவது நான் சொன்னது மாதிரி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் சொல்லி சில நாட்டில் சில இலக்குகள் அடையிறதுக்காக நாட்டில் சில சுகாதார கொள்கைகள் இருக்கும். நாங்கள் அந்த கொள்கைகளில் நாங்கள் நாட்டில் நாங்கள் பங்களிக்கணும். நாங்கள் பங்களிக்காமல் இருந்து நாட்டில் இது நாங்கள் வேற வேற குறைஞ்சி போனோம்னு சொன்னால் இந்த முஸ்லீம் கம்யூனிட்டி தான் இதுக்கு காரணம் சொல்ற ஒரு நிலையை நாங்கள் ஒரு நாள் ஏற்படுத்திடப்படாது. அதை தெளிவுபடுத்துகிறா எங்களோட இந்த நோக்கம். அதே நேரத்தில் இது எங்களோட நாடுன்னு சொல்ல உணர்வு, நாங்கள் இது வேறொரு நாடுன்னு நாங்கள் ஈக்கணும்னு சொல்ல உணர்வு இல்லாமல் இது எங்களோட நாடுன்னு சொல்றதை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளணும். இந்த டைம் ஓவர்னு சொல்லிட்டு அடிக்கடி மெசேஜ் வரதால் இந்த விஷயத்தை நான் சுருக்கமாக முடிச்சுக்கொள்கிறேன். நான் சொன்னதில் சுருக்கம் என்னன்னு சொன்னால், நாங்கள் முஸ்லீம் சொல்கிற விஷயம் சொல்கிற வகையில் இந்த புனிதமான தீனை வந்து நாங்கள் இலங்கைக்கோ இந்த ரசூலுல்லா வந்து முழு முழு உலகத்துக்கும் அருளாக அனுப்பப்பட்டாங்க. அனுப்பப்பட்ட விஷயத்தில் நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். அருளாக அனுப்பப்பட்டது எங்களுக்காகவோ இலங்கைக்காகவோ வேறு நாட்டுக்காகவோ இல்லை, முழு உலகத்துக்குமே அவங்க அருளாக அனுப்பப்பட்டாங்க. அந்த அருளை நாங்கள் அனுப்புகிறோம்னு சொன்னால் இந்த உலக நிலைமைகளை, உலக மக்கள் மற்ற மக்களோட சிந்தனை போக்கையும் உலகத்தில் நடக்கிற நடப்புகளையும் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் தாலா எங்களை டாக்டராக படைச்சு, நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த நிதிக்குள்ள நிகழ்ச்சியோட நோக்கமும் கூட நீங்கள் ஒரு நாள் கேட்கப்படாது, நீங்கள் டாக்டர்ஸாக இருந்தீங்க தானே, ஏதில் அவங்க சொல்லித் தரலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நீங்கள் கேட்கப்படாது. அதான் இதில் நோக்கம். இன்னொரு வகையில் சொன்னால் நீங்கள் டாக்டர்ஸாக இருந்தீங்க, ஏன் எங்களுக்கு தெளிவுபடுத்தலை சொல்கிற ஒரு கேள்வி ஒரு நாள் வந்துடப்படாது. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்திக்கிறோம். அல்லாஹ் தாலா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி படைச்சிப்பான். தொழிலாளியாக, டாக்டர்ஸாக, ஒன்றை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில கடமைகள் இருக்குது. அந்த கடமைன்னு சொல்கிற வகையில் நாங்கள் இங்கே வந்திக்கிறோம். இது ஒருத்தரையும் பிரிக்கிறதோ தாக்குறதோ நோக்கம் அல்ல. இப்போ நான் சொன்னது வந்து என்ற சில கருத்துக்கள். இந்த வகையில் நாங்கள் இந்த நாட்டில் வாழ செல்ல நாட்டு கொள்கைக்கு மதித்து நாட்டு முன்னேற்றத்துக்கு பங்களிக்கிற ஆட்களாக வைக்கணுமே இல்லாமல் நாட்டுக்கு கஷ்டம் கொடுக்குற ஒரு மக்களாக ஒரு நாளும் இந்திரப்படாது. வார தகவல்கள் தரவுகள் எல்லாம் நாட்டுக்கு கஷ்டம் கொடுக்குற உம்மத்தாக நாங்கள் மாறிக்கிறதான் விளங்குது. இந்த வகையில் நான் இந்த குறிப்பிட்டு இந்த பேச்சை நான் முடிச்சுக்கொள்கிறேன்.